சித்திரை அமாவாசை வழிபாடு. இன்றைய சூழ்நிலையில் பல பேர் வீடுகளில் சுபகாரிய தடை ஏற்படுவதற்கு காரணமாக இருப்பது பித்ரு சாபமும் பித்ரு தோஷமும் தான். மறைந்த முன்னோர்களுக்கு அறிந்தோ அறியாமலோ நாம் செய்த தீங்குதான் நம்முடைய குடும்பத்தை இன்று கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறது. மறைந்த முன்னோர்களுக்கு ஒரு சில வீடுகளில் திதி தர்ப்பண காரியங்களை சரியாக செய்து வருவார்கள். ஒரு சில வீடுகளில் அந்த திதி தர்ப்பண காரியங்களை செய்வதற்கான சூழ்நிலை சரியாக அமையாது. இந்த பித்ரு தோஷம் மட்டும் ஒரு குடும்பத்தில் இருந்தால் அந்த குடும்பம் அத்தனை எளிதில் நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடிவதில்லை. இவை அனைத்திலிருந்தும் விடுபட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அமாவாசை திதியானது மாதந்தோறும் வந்தாலும் ஒரு சில மாதங்களில் வரும் இந்த அமாவாசை மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. அந்த வகையில் நாளைய தினம் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் பல மடங்கு பயனுள்ளதாக மாற்றும் என்று சொல்லப்படுகிறது. அது என்னவென்று ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதலில் அமாவாசை எப்பொழுது என்று தெரிந்து கொள்ளலாம். இந்த அமாவாசையானது 27/4/2025 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை துவங்கி 28/4/2025 திங்கட்கிழமை அதிகாலை வரை உள்ளது. ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் அமாவாசை திதி இருக்கும் பட்சத்தில் அன்றைய தினமே நாம் அமாவாசை அன்று செய்ய வேண்டியவற்றையெல்லாம் செய்யலாம். அமாவாசை என்றாலே முதலில் நாம் செய்ய வேண்டியது நம் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதுதான். ஆகையால் அமாவாசை திதி கொடுப்பவர்கள் அன்றைய தினத்தின் மதியத்திற்குள் கொடுத்து விடுவது நல்லது. இது நம்முடைய குடும்பத்தை பித்ருதோஷம் வராமல் காக்கும். அடுத்ததாக அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையில் வருவதால் அன்றைய தினத்தில் சூரிய பகவானை வழிபடுவதும் சிறந்த பலனை தரும். அதற்கு நம் வீட்டு பூஜை அறையில் ஒரு சுத்தமான சொம்பில் தண்ணீர் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பக்கத்தில் ஒரு சிறிய அகல் விளக்கு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சித்திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். இத்துடன் உங்களால் முடிந்த ஏதேனும் ஒரு நெய்வேத்தியத்தையும் படைத்து சூரிய பகவானை நினைத்து மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த பிரார்த்தனையானது உங்களுடைய வேலை தொடர்பான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்வதுடன் வருமானத்திற்கான வழியையும் கொடுக்கும். வேலை, வருமானம் போன்றவற்றிற்கு காரியகர்த்தாவாக விளங்கக்கூடியவர் சூரிய பகவான். ஆகையால் சித்திரை அமாவாசையில் இந்த சூரிய வழிபாடு நல்ல பலனை தரும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக செய்ய வேண்டியது சந்திர வழிபாடு. அமாவாசை அன்று செய்யப்படும் சந்திர வழிபாடும் மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. அதற்கு அன்றைய தினத்தில் உங்கள் வீட்டில் அருகிலுள்ள நவகிரக ஆலயத்திற்கு சென்று நவகிரகத்தை வழிபட வேண்டும். நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து சந்திர பகவானை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளும் போது நம்முடைய மனம் தெளிவடைவதுடன் திடமான முடிவுகளை எடுக்க முடியும். இவை அனைத்திலும் விட முக்கியமானதாக கருதப்படுவது அன்றைய தினத்தில் அன்னதானம் செய்வது. தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம் என்று சொல்வார்கள். அன்றைய தினத்தில் நம்முடைய முன்னோர்களை நினைத்து யாரேனும் ஒருவருக்காவது உணவு தானம் செய்யுங்கள். இது நம் முன்னோர்களின் ஆசியை பெற்றுத் தருவதுடன் நம்முடைய சந்ததியினருடைய வாழ்க்கையும் சிறப்புடன் வாழவும் உதவி செய்கிறது. சித்திரை அமாவாசையில் நாம் செய்யும் வழிபாட்டுடன் இந்த விஷயங்களை செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில் உள்ள தோஷங்கள், துன்பங்கள் அனைத்தும் நிவர்த்தியாவதுடன் குடும்பம் மென்மேலும் உயர்ந்து நல்லதொரு செழிப்பான வாழ்க்கை வாழலாம் என்று நம்பப்படுகிறது. இந்த வழிபாட்டில் நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையுடன் செய்து நல்ல பலனை பெறலாம்.